டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
திருப்பரங்குன்றத்தில் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் மாமன் மச்சானை போல ஒற்றுமையாக சகோதரத்துவத்தோடு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு அமைச்சர் சேகர் பாபு தெரிவிச்சிருக்காரு. மதுரையில் இருக்கிற திருப்பரங்குன்றத்தின் மலை மேலே காசி விஸ்வநாதர் கோயில் மற்றும் சிக்கந்தர் பாதுஷா தர்கா அமைஞ்சிருக்கு. நீண்ட காலமாக ரெண்டு மதத்தை சேர்ந்தவங்களும் எந்தவித சிக்கலும் இல்லாமல் அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த கோவில்களில் வழிபாடு நடத்திட்டு வந்தாங்க. இதுக்கிடையே சிக்கந்தர் தர்காவில் சந்தனக்கூடு விழாவையொட்டி இஸ்லாமிய அமைப்பினர் ஆடு, கோழி இது ரெண்டுத்தையும் பலி கொடுத்து வழிபாடு நடத்த முயற்சி செய்தாங்க. இதை எதிர்த்து பாஜக மற்றும் இந்து முன்னணி உள்ளிட்ட அமைப்புகள் போராட்டத்தில் ஈடுபட்டுட்டு வர்றாங்க. இதனிடையே ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி சிக்கந்தர் தர்காவில் ஆய்வு நடத்திய போது மலையில் அமர்ந்து அசைவ உணவு சாப்பிட்டதா சர்ச்சை எழுந்தது. இதை கண்டித்து இந்து அமைப்புகள் போராட்டம் நடத்த முயன்ற போது காவல்துறை தரப்புல இருந்து அனுமதி மறுக்கப்பட்டது. அதே போல மதுரையில கடந்த 2 நாட்களாக 144 தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது. இருந்தாலும் நீதிமன்ற உத்தரவோட மதுரை பழங்காந்தத்துல நேற்று இந்து அமைப்புகள் சார்பில் ஆயிரக்கணக்கானோர் குவிந்து 1 மணி நேரம் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. கடந்த 2 நாட்களா முருகன் கோவிலுக்கு மட்டுமே பக்தர்கள் அனுமதிக்கப்பட்ட நிலையில இன்று மலைக்கு செல்லவும் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டு வர்றாங்க. அதே போல திருப்பரங்குன்றம் பகுதியில இயங்கி வந்த கடைகளும் திறக்கப்பட்டு சூழல் இயல்பு நிலைக்கு திரும்பியிருக்கு. இந்த நிலையில சென்னையில செய்தியாளர்களை சந்திச்ச இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு பேசும்போது, வட மாநிலத்தை போல இங்கேயும் மத கலவரத்தை ஏற்படுத்த நினைக்கிறாங்க. ஆனால் பெரியார் மண்ணில் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு ஒரு காலமும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். 1920, 30, 58, 75, 2004, 2017, 2021ன்னு பல கட்டங்களில் இது தொடர்பான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில தான் தமிழ்நாடு அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. சீக்கிரமா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோட அனுமதியோட திருப்பரங்குன்றம் மலைக்கு போக இருக்கேன். அங்க இஸ்லாமியர்களும் இந்துக்களும் மாமன் மச்சானா சகோதரத்துவத்துடன் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள அந்நியப்படுத்தி பாஜக தேர்தல் லாபம் பார்க்க நினைக்கிறாங்க. திருப்பரங்குன்றம் தர்கா பிரச்சனையால பாஜகவின் வாக்கு சதவீதம் 2026 பூஜ்ஜியத்தை அடைஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. நேற்று கூடிய கூட்டத்தை பார்த்திருப்பீங்க. ஒரு மதத்துக்கும் இனத்துக்கும் எதிராக தான் அவங்க கோஷம் போட்டுட்டு இருக்காங்க. பாஜகவில் பொறுப்புல இருக்கிறவங்களே மதத்தால் இனத்தால் மக்களை வேறுபடுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே இது வரைக்கும் என்ன வழிபாடு நடத்தப்பட்டு வந்ததோ அது தொடரும். பாஜகவின் எச் ராஜாவுக்கு மக்களை பிளவுபடுத்த வேண்டும் அப்படிங்கிறத தவிர வேற நோக்கமே கிடையாது. நேற்று நடந்தது ஒரு தேவையே இல்லாத போராட்டம். திமுக ஆட்சிக்கு அபாயத்தை ஏற்படுத்தும் முயற்சி இது. அங்கு போராடினவங்களெல்லாம் இந்து அமைப்பினர்னு சொல்லவே கூடாது. ஆர்ப்பாட்டம் நடத்தியது பாஜகவினர் தான் அப்படின்னு ரொம்பவே காட்டமா பதில் சொல்லியிருக்காரு அமைச்சர் சேகர் பாபு. சொல்றது உண்மைதான். சகோதரத்துவத்தோட அண்ணன் தம்பியா வாழ்ந்துட்டு இருக்க ஒரு இடத்துல பாஜக மதவாதத்தை புகுத்தி அவங்களுக்குள்ள கலவரத்தை உண்டு பண்ண பாக்குறாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மைதான்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.